நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருந்துறை மெடிக்கல் காலேஜ் முன்னாடி நம்ம வந்து நின்றுட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து செவிலியர்கள், அரசு செவிலியர், அதாவது ஆம்புலன்ஸ் அரசை எதிர்த்து அரசு செவிலியர்கள் நடத்தும் போராட்டம் இன்றைக்கி 5வது நாள். ஏன் ஆம்புலன்ஸ் அரசுன்னு சொல்கிறேன்னு என் மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வந்து இவங்க வந்து தொடர்ந்து 5 நாளாக போராடிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால் பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. அதாவது வேலை ஈக்குவலாக தான் இருக்குது. பணி நிரந்தரமாக இருக்கிறவங்களுக்கும் சரி, தொகுப்பூதியத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, வேலை வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. பட் சம்பளம் மட்டும் கம்மி. இவங்களை பர்மனெண்ட்டே ஆக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தங்க ரிட்டையர்டு ஆகிட்டாங்கன்னா அங்கே வந்து இவங்களுக்கு வந்து புதுசாக ஒரு செவிலியர் வந்து வேலைக்கு வந்து உட்கார வைக்கிறாங்க. பட் ஆல்ரெடி வேகன்சி இருக்கிற இடத்துல எங்கேயுமே வந்து செவிலியர்களை பணி அமர்த்துறது கிடையாது. ஏன்னா தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து பெருசாகிட்டே இருக்குது. நிறைய இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டிகிட்டே இருக்காங்க, நிறைய மெடிக்கல் காலேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு தேவையான செவிலியர்கள் அங்கே இருக்கணும். ஆல்ரெடி நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நம்ம குறை சொல்லிட்டு இருக்குமா இல்லையா? செவிலியர்கள் அங்கே பத்தலை, அங்கே போனால் பராமரிப்பு இல்லை, சுகாதாரம் இல்லைன்னு எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு தேவையான ஆட்கள் அங்கே இருக்கணும்ல, வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கணும்ல. அந்த ஆட்களே இல்லாமல் குறைந்த ஊதியத்துக்கு ஆள் வச்சிருந்தா எவ்வளோ நாள் அவங்க வேலை செய்வாங்க? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள் போராடிட்டே இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு ஒரு தீர்வே கிடைக்கல. இன்னொரு பக்கம் இப்போ இவங்க போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எத்தனை நாளைக்கு போகும்னு தெரியல. தொடர்ந்து 5வது நாள் நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ செவிலியர்கள் குழந்தைகளோட குடும்பத்தை விட்டுட்டு வந்து வேலை பார்க்குறத விட்டுட்டு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம்னு யோசிச்சு பாருங்க. பிளாட்ஃபார்மில் நம்ம ஒரு நாள் உட்காருவோமா? உட்கார சொன்னால் உட்காருவோமா? உட்கார மாட்டோம். அவங்க தன்னுடைய வேலைக்கான ஊதியத்துக்காக போராடுறாங்க. எவ்வளோ கேவலமான விஷயம் இல்லை அது. என்ன கவர்மெண்ட் நடத்துறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அவங்க வேலை செய்யறதுக்கான சம்பளம் கேட்கறது கூட போராடி தான் வாங்கணுமா நம்ம? அப்படி ஒரு ஆட்சியில் தான் நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்கிறோமா? இதுக்கு வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா ஆட்சி இருக்கும்போதே வந்து தொகுப்பூதியத்தில் வேலை செய்கிற அந்த சிஸ்டம் வந்து அம்மா ஆட்சியில் இருக்கும்போதே கொண்டு வந்துட்டாங்க. சரிப்பா, அவங்க கொண்டு வந்துட்டாங்க, அது அவங்க தப்பாகவே இருக்கட்டும். அந்த அம்மா செத்தே போச்சு, அவங்க உயிரோட இல்லை. இப்போ நீங்கள் இருக்கீங்கல்ல, உயிரோட இருக்கீங்கல்ல, உயிரோட தானே இருக்கீங்க. நீங்கள் தானே வாக்குறுதி கொடுத்தீங்க, யார் அதை நிறைவேற்றிருக்கணும்? சரி, நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்க முன்னாடி ஒரு அனலைஸ் பண்ணீங்களா? இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு அனலைஸ் பண்ணீங்களா? பண்ணாமல் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, அது உங்கள் தப்பு. வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றிருக்கணும்ல நீங்கள், ஏன் இப்போ வரைக்கும் பண்ணல? கேட்டால் அம்மா பண்ணாங்க, அப்பா பண்ணாங்கன்னு. சரி, அம்மா போயிட்டாங்க, அப்பா இருக்கார்ல, அவர் பண்ணணும்ல. எப்போ பண்ணுவீங்க? எல்லாரையும் சாக விட்டுருவீங்க. ஒரு பக்கம் நாடே வந்து குப்பையாக போட்டோன்னு தூய்மை பணியாளர்லாம் வேலை இல்லாமல் அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க, நாடு நாசமாக போட்டோன்னு அப்படியே குப்பையாக எல்லாம் நோய் வந்துடும். நோய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடும், இங்கே பார்க்கறதுக்கு ஆள் இருக்கா, எல்லாம் நாசமாக போய் செத்து போயிருக்கடா அப்படின்னு சொல்ல வரீங்களா? என்னங்கிறது தெரியல. என்ன ஐடியாவில் இந்த அரசாங்கம் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. செவிலியர்கள் தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எங்களுடைய கதறல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம செய்கிற வேலைக்கான சம்பளத்தையே போராடி வாங்க வேண்டிய நிலைமையில தான் நம்மளுடைய அரசாங்கம் நம்மளை வச்சிருக்குது. Dmk ஏடிஎம்கே அப்படிலாம் எதுக்கும் வரல. இன்றைக்கி ஆளக்கூடியவங்கள நான் குறை சொல்கிறேன், இவங்களும் குறை சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம வேலை செய்கிற வேலைக்கான சம்பளம் வாங்குறதுக்கு நம்ம ஏங்க போராடணும்? இது எத்தனை நாள் தொடர்ந்தாலும் நம்ம இதை பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அவங்களும் இப்படியே தான் இருக்க போகிறாங்க. இங்கே இன்றைக்கி வந்து தேவையான செவிலியர்கள் நமக்கு கிடையாது. அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, 3 பேருக்கு ஒரு நர்ஸ் இருக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டலில் 3 பேருக்கு ஒரு நர்ஸ் இருக்கணும். 90 பேர் இருக்கிற ஒரு வார்டில் ஒரு நர்ஸ் இருக்கிறாங்க.
இது கேட்குறதுக்கு எவ்வளோ கொடுமையாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போ நம்ம என்ன ஈஸியாக நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து பேஷண்ட்ஸ் நம்ம வந்து நிறைய பேர் சொல்லிடுறோம், அவங்க வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, இவங்க திட்டுறாங்க அப்படி பேசுகிறாங்க. பணிச்சுமை அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய மென்டலி அவங்க இருக்கக்கூடிய இது வந்து வேறு மாதிரி இருக்குங்க, கஷ்டமாக இருக்கும் ரொம்ப. சரியா? எல்லாத்தையும் வந்து இதாக பேச முடியாது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து நிறைய இருப்பாங்க, அதனால் நான் நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இவங்களுக்கு இவ்வளோ வேலை சுமை கொடுக்கும்போது இவங்க எப்படி வந்து நம்மகிட்ட வந்து அன்பாக பண்பாக பேச முடியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஈஸியாக குறை சொல்கிறவங்களை தாண்டி இதையும் நம்ம யோசிக்கணும். ஒரு அதாவது 90 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர், ஆனால் 3 பேருக்கு ஒரு நர்ஸ் இருக்கணும். ஆனால் இங்கே 90 பேருக்கு ஒருத்தர், அவங்க எவ்வளோ வேலை பார்ப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்போது நீங்கள் இவங்க சொன்ன மாதிரி பிஹெச்லாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸ் பிஹெச்னு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் சுகாதார நிலையம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 ஸ்டாஃப் 3 ஸ்டாஃப் தான் இருப்பாங்க. இதில் நாளைக்கு வந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் நான் போகணும்னா இவங்க வந்தால் தான் முடியும். அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா புரியுதுங்களா? அப்போது ஒருத்தங்க போனாலும் அந்த இடத்துல இன்னும் ஒரு ஆள் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, உண்மையில் அது ரொம்ப முக்கியமான விஷயம் கூட. கொரோனா டைமில் நம்ம எல்லாருமே தேவதைகளாக பார்த்தோம், உண்மையா இல்லையா? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சரிங்களா? கொரோனா யாரும் மறந்துக்க மாட்டோம். தப்பி பொழைச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவங்களும் ஒரு காரணம். அவங்க போட்டு அந்த ட்ரெஸ்ஸஸ் இருக்கு இல்லையா கொரோனா டைமில், அதுவே எவ்வளோ கஷ்டம், நம்ம போட்டிருக்க மாட்டோம். 24 ஹவர்ஸ் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. குழந்தையெல்லாம் அங்கே தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அம்மா வாமா வாமா அழுகும், அப்பா அங்கே தூரமாக வச்சு காமிச்சிட்டு இருப்பாங்க, இந்த அம்மா இங்கே நின்று அழுதுட்டு இருக்கும். இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோமே. ஸோ அன்னைக்கு தேவதைகளாக தெரிஞ்சவங்க இன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரி தெருவில் போராடிட்டு இருக்கிறாங்க, நம்ம கண்டுக்கவே இல்லைங்கிறதான உண்மை. ஸோ நம்ம அமைச்சர் வந்து சொல்கிறாரு, அவங்க பண்ண தப்பு இவங்க பண்ண தப்பு, சரி தப்பை சரி பண்ணுங்கன்னு தானே இப்போ கேட்குறோம், அதையாவது பண்ணுங்க, அதானே அவங்க கேட்குறாங்க. அதை கூட பண்ண மாட்டீங்களா? தப்பு அவங்க பண்ணிட்டாங்க, சரி அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஆட்சி அவங்க கையில் கொடுத்துட்டு நீ தானம்மா தப்பு பண்ண நீயே சரி பண்ணிக்கிட்டு போயிட வேண்டியதானே, நீங்கள் எதுக்கு ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க? பதில் இல்லை. நீங்கள் எப்படி பார்த்தாலும் இங்கே அங்கன்னு உருட்டி உருட்டி என்னென்னமோ பண்ணுவீங்களே தவிர வேலை ஒன்றும் நடக்காது. ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோன்னு, பிரயோஜனமே இல்லாமல் நாங்கள் கேட்காத எங்களுக்கு தேவையே இல்லாத நீங்கள் பண்ணிவிட்டு நாளைக்கு சொல்லுவீங்க 1000 ரூபா நான் கிழிச்சேன், 1000 ரூபா கொடுத்தேன், அது இங்கே கிழிஞ்சு போயிருச்சுன்னு என்னென்னமோ சொல்கிறீங்க. எதுக்கு நாங்கள் வந்து கேட்டோமா? எங்கள் அம்மாவோ இல்லை இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பெண்மணிகளோ வந்து உங்கள்கிட்ட 1000 ரூபா கொடுங்க 1000 ரூபா கொடுங்க, எங்கள் வாழ வழியே இல்லைன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டோமா? கிடையாது. நீங்களாக கொடுத்தீங்க, அதையும் இப்போ சொல்லி காமிச்சிட்டே இருக்கிறீங்க. தன்மானம்னு ஒன்று இருக்குங்க எங்களுக்கும், நாங்களும் மனுஷங்க தானே. அப்புறம் பஸ்ஸில் வேறு ஃப்ரீ பஸ் விட்டேன் நீங்கள், அது ஓசி பஸ்ஸுன்னு வேறு சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் மான ரோசமே இல்லை, நாங்களும் மனுஷங்களே கிடையாது அப்படி தான் பார்க்குறீங்க. ஸோ இன்றைக்கி இவங்க இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்காங்க, இவங்களை நீங்கள் மதிக்கிறீங்களா? மதிக்கவே இல்லை. எத்தனை நாள் போராடிட்டே இரு விட்டுருவீங்க. அங்கே வந்து தூய்மை பணியாளர் வந்து போராடிட்டே இருக்கிறாங்க, போராடிட்டே இரு விட்டுருவீங்க. செத்து போனாலும் கண்டுக்கவே போகிறதில்ல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா ஊர் பூரா குப்பையாக போகுது, அதனால நோய் வந்து இந்த பக்கம் அதிகமாக போகுது, ஹாஸ்பிட்டல் வர போகிறோம், பார்க்கறதுக்கு ஸ்டாஃப் இல்லாமல் நிறையா மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இறக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து அப்பா தான் காரணமாக இருக்க போகிறாரு நான் நினைக்கிறேன். பட் இது எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரில. மக்களுடைய கோரிக்கையை கொஞ்சமாவது நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி போராட்டங்கள் வரவிடாமல் போராட்டங்களுக்கு நல்ல தீர்வை கொடுங்க. அவங்க கேட்குறது ஊதிய உயர்வை கொடுத்து எனக்கு அவ்வளோ கூட இவ்வளோ கூடன்னு கேட்கல, அட்லீஸ்ட் அந்த 18,000 கொடுங்களேன்னு கெஞ்சுறாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க வாங்கி தரேன்னு, நீங்கள் தானே தரேன்னு சொன்னீங்க, கொடுக்கணும்ல, அதை தானே கெஞ்சுறாங்க. நீங்கள் சொன்னதை தானே அவங்க கேட்குறாங்க.
தயவு செஞ்சு மக்கள் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே போல் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் ரொம்ப அவங்கள கடுமையாக போராட வைக்காமல் சீக்கிரமான ஒரு முடிவெடுத்து அவங்க கேட்குற ஊதிய உயர்வை கொடுத்தா இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கஷ்டப்படாமல் அவங்க ரெடியாகி வீட்டுக்கு போவாங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.